சன் டைரக்டில் என்ன ஆஃபர் பிளான் போடலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் ரீசார்ஜ் முடியறதுக்கு முன்னாடி என்ன பிளான் போடலாம், ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பிளான் போடலாம், ரீசார்ஜ் முடிஞ்சு முப்பது நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பிளான் போடலாம், ரீசார்ஜ் முடிஞ்சு தொண்ணூறு நாள் ஆகியிருந்தால் என்னென்ன பிளான்லாம் போடலாம். So full and full offer பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சன் டைரக்ட் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணலாம், ரீசார்ஜ் முடியறதுக்கு முன்னாடி என்ன பிளான்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாகவே சொல்லிடுவேன். கொஞ்சம் லென்த்தாக போகலாம், ஆனால் எல்லா டீட்டெயிலுமே இந்த இந்த ஒரு வீடியோலேயே கிடச்சிரும். இது முன்னாடி ஆஃபர் பிளான் தனித்தனியாக போட்டிருப்பேன், இந்த ஒரு வீடியோவில் எல்லா ஆஃபர் பிளான் டீட்டெயிலுமே கிடச்சிரும். இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் டிடிஹெச் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிடலாம். ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Nine five eight five double zero six seven three six. All D T H new கனெக்ஷனுமே பண்ணிட்டுருக்கோம். வித்தின் ஒன் ஹவரில் பண்ணிட்டுருக்கோம். ஜஸ்ட்டு நம்மளுக்கு நீங்கள் என்ன டிடிஹெச் வேணும்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே நம்ம கிட்ட கேட்டு என்ன டிடிஹெச் வேணும்னு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நேம் அட்ரஸ் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து உங்களுக்கு ஆளை சென்ட் பண்ணிடுவோம். வித்தின் ஒன் ஹவரை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது, நம்மகிட்ட ஃபுல் பேமெண்ட் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா இது நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், எனக்கு ரீசார்ஜ் இருக்குது என்ன பிளான் போடலாம், ரீசார்ஜ் முடிய போது என்ன பிளான் போடலாம், ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த தேர்ட்டி டேஸ் ஆஃபர் பிளான் கேட்பாங்க, அவங்களுக்கான ரீசார்ஜே முடிஞ்சிருக்காது. ஒரு சிலர் வந்து இந்த நைன்ட்டி டேஸ் ஆஃபர்லாம் கேட்பாங்க, அவங்களுக்கான தேர்ட்டி டேஸ் தான் இருக்கும். ஸோ அதுக்காகவே கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ரீசார்ஜ் இருக்குது, நாளைக்கோ இல்லை நாளான்னைக்கோ தான் ரீசார்ஜ் வந்து முடிய போகுது. ஓகேங்களா? ஸோ ரீசார்ஜ் இருக்குது எனக்கு, இன்னும் முடியல, நாளைக்கு முடிய போகுது, இல்லை நாளான்னைக்கு முடிய போகுது, இல்லை இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது, இல்லை இருபது நாள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு தான் ஆல்ரெடி இருக்கிற நார்மல் பிளான் தான் வரும். நீங்கள் ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுவா பிளான் போட்டுக்கலாம். ஜீ தமிழ் மட்டும் வராது, மற்ற எல்லா சேனல்ஸுமே வந்துடும். அந்த பிளான் எடுத்துக்கலாம் நீங்கள். இதுவே ஜீ தமிழோட வேணும் அப்படின்ற பட்சத்தில் இரநூத்தி பத்தொம்பது ரூபா பிளான் போட்டுக்கலாம். இது ஒன் மந்த்து. ஓகேங்களா? ஸோ இதுதான் பேசிக்காக உங்களுக்கு இந்த சன் குரூப் என்சிஎஃப் பிளான் கிடையவே கிடையாது. முன்னே இருந்துச்சு, இப்போ தூக்கிட்டாங்க. ஸோ அந்த பிளான் வந்து எனக்கு ரீசார்ஜ் இருக்குது, நான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன், நாளைக்கு முடிய போது இன்றைக்கி பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த பிளான்லாம் தான் போடலாம். ஸோ ஜஸ்ட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம இங்கேருந்தே உங்களுக்கு என்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்ருவோம். நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த் பிளான், மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து ஜீ தமிழ் இல்லாதது. ஜீ தமிழோட வேணும் அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு. இந்த பிளான், இந்த ரெண்டு பிளான் தான். ஸோ ஒரு மாதம் மூணு மாதம் இந்த வீடியோவில் சொல்கிற எல்லாமே நார்மல் பிளான் தான், எதுவும் ஹெச்டி பிளான் கிடையாது. ஹெச்டி பிளானுக்கு உங்களுக்கு ஆஃபர் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ இல்லை கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த ஒரு வீடியோவில் போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ஆறு மாதம் பிளான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் இல்லாத பிளான். ஆயிரத்தி நூறு பண்ண சொல்ல உங்களுக்கு ஜீ தமிழோட சேர்ந்து ஆறு மாதம் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரரூபா பிளான் உங்களுக்கு ஜீ தமிழோட சேர்ந்தே வந்துடும். ஸோ இதெல்லாம் எனக்கு நாளைக்கு ரீசார்ஜ் முடிய போகுது அப்படின்னு சொல்ல சொல்ல பண்ண போகிற பிளான். மேக்ஸிமம் சன் டைரக்டை பொறுத்த வரைக்கும் ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறமே பண்ணுங்கள், அப்போ தான் இன்னும் நிறைய ஆஃபர் வரும். நீங்கள் நம்மக்கிட்ட பண்ண சொல்ல கேஷ்பேக்கோட வித் கேஷ்பேக்கோட பண்ணிகிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் கேஷ்பேக் அஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா நூறுரூவா கேஷ்பேக் வரைக்கும்லாம் பண்ணிடுவோம். ஸோ ஜஸ்ட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்ன பிளான் போட போகிறீங்கன்னா அந்த பிளானை தெரிஞ்சுங்க, அதுக்கான ரீசார்ஜ் பண்ணிங்க.
நெக்ஸ்ட்டு எனக்கு ரீசார்ஜ் வந்து முடிஞ்சிருச்சு, நேற்று முடிஞ்சுது, இல்லை முந்தா நேற்று முடிஞ்சுது, இல்லை இன்றைக்கி தான் முடிஞ்சுது, இன்றைக்கி காலைல முடிஞ்சுது, இப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், என்ன பிளான் போடலான்னு கேட்டிங்கன்னா சேம் பிளான் தான். இதுக்கு முன்னாடி போ சொன்ன பிளானும் இந்த பிளானுக்கும் பெருசாக வித்தியாசம்லாம் இருக்காது, அதே பிளான் அப்படியே வரும் உங்களுக்கு. ஒரு மாதத்துக்கு இரநூறு ஜீ தமிழ் இல்லாதது, ஜீ தமிழோட சேர்த்து இரநூத்தி பத்தொம்போது, மூணு மாதத்துக்கு ஜீ தமிழ் இல்லாமல் ஐநூற்றி முப்பத்தாறும், ஜீ தமிழ் சேர்த்து ஐநூற்றி அறுபத்தெட்டும், ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வந்து ஜீ தமிழ் இல்லாதது, ஜீ தமிழோட சேர்த்து பண்ணுறீங்கன்னா ஆயிரத்தி நூறு, ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரரூவா போட சொல்ல உங்களுக்கு ஜீ தமிழோட சேர்ந்தே வந்துடும். ஸோ ரெண்டுமே சேம் ஆஃபர் தான், பிளான் தான் வரும். ஆனால் உங்களுக்கு இதில் ஆஃபர்ஸ் வரும். ஸோ வித்து கேஷ்பேக்ஸும் வரும் ரீசார்ஜ் முடிஞ்சு பண்ண சொல்ல. ஸோ நம்மளுக்கு ஜஸ்ட்டுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே போதுமானது. இந்த ரெண்டு பிளான்லேயுமே உங்களுக்கு சன் குரூப்பு இந்த என்சிஎஃப் பேக்கு வரவே வராது. முன்ன இருந்துச்சு, இப்போ எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சன் குரூப்பு இந்த சன் குரூப் மட்டும் வரா மாதிரி, ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும் வரா மாதிரி. இன்னொன்று, இந்த ரெண்டுத்துலையுமே நான் இமேஜில் காட்டல, ஆனால் பேக் சொல்லிடுறேன். ஐம்பத்தி ஒம்பது ரூபா பேக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் ஆல்ரெடி இருக்குனால நீங்கள் ஐம்பத்தி ஒம்பது ரூபா பேக் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் முடிஞ்சிருந்தாலும் ஐம்பத்தி ஒம்பது ரூபா பேக் பண்ணிக்கலாம். வெறும் ஃப்ரீ சேனல் மட்டும் வரா மாதிரி அந்த பேக்குமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மகிட்டே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். வெறும் ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும் வரும். சன் டிவியோ கே டிவியோ வேறு எந்த சேனலுமே வராது. வெறும் ஃப்ரீ சேனல் மட்டும் தான் வரும். அந்த ஐம்பத்தி ஒம்பது ரூபா பேக்கு முப்பது நாள் வேலிடிட்டி. இப்போது எல்லாருமே எதிர்பார்த்த இல்லை எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தேவைப்படுற இந்த முப்பது நாள் ஆஃபரை பற்றி. எனக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு முப்பது நாள் ஆகிடுச்சிங்க. எக்ஸாம்பிளுக்கு எனக்கு மார்ச் மாதம் மார்ச் மூணாந்தேதி ரீசார்ஜ் முடிஞ்சுது. இப்போ ஏப்ரல் மூணு, இன்றைக்கி கரெக்டான நான் வீடியோ போடுற தேதி பார்த்திங்கன்னா மே மூணு. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு முப்பது நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் என்ன பிளான் போடலாம்? உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர் பிளான் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு மாதம் பிளானோ மூணு மாதம் பிளானோ கிடையாது. நீங்கள் பண்ணால் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம், இந்த ரெண்டு பிளான் தான். ஏன்னா இது ரெண்டுமே ஆஃபர் பிளானு. அதனால் இதை மூணு மாதத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ கொடுக்கல. நீங்கள் பண்ணால் ஆறு மாதத்துக்கு பண்ணோம், இல்லை ஒரு வருஷத்துக்கு பண்ணோம். ஆறு மாதம் பண்ண சொல்ல, ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sun group plus N C F plus எல்லா சேனல்ஸும் வர பேக்கு. ஓகேங்களா? எல்லா சேனல்ஸும் வர பேக்கு. முன்னு ஆறு மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் குரூப் சேனல்ஸ் ஃப்ரீ சேனல்ஸும் ப்ளஸ் சன் குரூப் சேனல்ஸும் ஃப்ரீ சேனல்ஸும். சன் குரூப்பை பொறுத்த வரைக்கும் Sun T V, K T V, Sun Music, Chutti T V, Aditya, மற்ற ஃப்ரீ சேனல்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சேனல்ஸ் வந்துடும். இது ஆறு மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பதும், ஒரு வருஷத்துக்கு பண்ண சொல்ல அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறும். ஓகேங்களா? இந்த பேக் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணி இந்த பேக்கை நம்மக்கிட்ட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். டிவி ஆன் பண்ணி வச்சுருங்க, நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கூகுள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்மளுக்கு லைனில் இருந்தே கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். டிவி வர வரைக்கும் எனக்கு லைன்லேயே இருங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் லைன்லேயே கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை அமௌண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு எனக்கு எல்லா சேனலுமே வர மாதிரி பிளான் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழும், ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதும். இதில் ஜீ தமிழ் மட்டும் வராது.
ஆறு மாதத்துக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஜீ தமிழ் வராது, மற்ற எல்லா சேனல்ஸுமே வந்துடும். ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஜீ தமிழ் வராது. எனக்கு ஜீ தமிழோட சேர்ந்து பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு எட்நூற்றி நாற்பதும் ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறும் வரும். ஸோ அதில் ஜீ தமிழோட சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு. இது வந்து முப்பது நாள் கழித்து பண்ணுற பிளான். ஓகேங்களா? இப்போ சொன்ன நான் பிளான் எல்லாமே முப்பது நாள் கழித்து பண்ணுற பிளான். ஆனால் பெஸ்ட்டு ஒர்த்தான பிளான். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். நீங்கள் எல்லா சேனலுமே சேர்ந்து பண்ணாலுமே ஜீ தமிழோட சேர்ந்தே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் ஒரு வருஷத்துக்கு. ஸோ பெஸ்ட்டான பிளான்னே சொல்லலாம் இதில் இருக்கிற பிளான்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கான பிளான். இது ஒரே ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பிளான் இருக்குது. ஆனால் அந்த பிளான் இப்போ ஆயிரரூவா பிளான் ஒன்று இருக்குது, அது போட தேவையில்ல. பெஸ்ட்டு இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றே போட்டுக்கலாம். இது என்னென்னா சன் குரூப்பும் ஃப்ரீ சேனல்ஸும் மட்டும்தான். ஓகேங்களா? உங்களுக்கு சன் குரூப்பும் ஃப்ரீ சேனல்ஸும் மட்டும்தான் வரும், எல்லா சேனல்லாம் இதில் வராது. ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று பண்ண சொல்ல உங்களுக்கு ரெண்டு வருஷம், ஆனால் உங்களுக்கு தொண்ணூறு நாள் ஆகியிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பிப்ரவரி ரெண்டாம் தேதி முடிஞ்சிச்சு அப்படின்னா மார்ச் ரெண்டு, ஏப்ரல் ரெண்டு, மே ரெண்டு. ஸோ மே ரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு தொண்ணூறு நாள் முழுசாக முடிஞ்சிருக்கணும். அப்படி இருக்க சொல்ல நீங்கள் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் சன் குரூப்பும் ஃப்ரீ சேனல்ஸும் ரெண்டு வருஷத்துக்கு கிடைக்கும். So Sun group, Sun T V, K T V, Sun Music, Chutti T V, Aditya, free channels கிட்டத்தட்ட ஒரு முப்பது சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு இந்த பிளான் வேலிடிட்டி வந்துடும். வேறு எதனா எக்ஸ்ட்ரா சேனல்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ஒர்த்தான பிளான்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் ஆஃபர் பிளான். இந்த ஆஃபர் பிளானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முப்பது நாள் கழிச்சும் தொண்ணூறு நாள் கழிச்சும் தான் உங்களால் ரீசார்ஜ் பண்ண முடியும். எனக்கு ரீசார்ஜ் இருக்குது, நான் வந்து இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு முப்பது நாள் ஆகிருக்கணும். எனக்கு இந்த ரீசார்ஜ் நாளைக்கு முடிய போகுது, இல்லை எனக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு, நான் வந்து இந்த ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி ஒன்று பண்ணலாம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா தொண்ணூறு நாள் ஆனதுக்கப்புறம் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் ஆஃபருக்கான டீட்டெயில் வந்து எல்லாமே சொல்லிட்டேன். ரீசார்ஜ் இருக்க சொல்ல நீங்கள் என்னென்ன பிளான்லாம் பண்ணலாம், ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணலாம், ரீசார்ஜ் முடிஞ்சு முப்பது நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணலாம், ரீசார்ஜ் முடிஞ்சு தொண்ணூறு நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட நாலு விதமான நாலு கேட்டகரியாக சொல்லிட்டேன். இந்த வீடியோவே தாராளமாக போதுமானது. ஒரு சிலர் என்னன்னா நம்ம வீடியோவில் சொன்னதே கே கேள்வியாக கேட்பாங்க, அதுதான் ரொம்ப இதுவாக இருக்கும். ஆல்ரெடி நான் வீடியோவில் எல்லா டீட்டெயிலாக சொல்லிருப்பேன், அதையே வந்து கேட்பாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று போடலாமா அப்படின்னு கேட்பாங்க. ரீசார்ஜ் முடிஞ்சு கூட இருக்காது, ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று போடலாமா? உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு தொண்ணூறு நாள் ஆனதுக்கப்புறம் தான் அந்த பிளான் போட முடியும். ஓகேங்களா? நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தாலே போதுமானது, இதிலேயே போதுமான டீட்டெயில் சொல்லிட்டுருப்பேன். இல்லை வேறு பிளான் எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று போட முடியாதா, வேறு பிளான் என்ன பிளான் கேளுங்க, அந்த பிளான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று தான் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் தொண்ணூறு நாள் வெயிட் பண்ணுங்கள். ரீசார்ஜ் முடிஞ்சு தொண்ணூறு நாள் எதுவுமே ரீசார்ஜ் பண்ணாமல் தொண்ணூறு நாள் நீங்கள் டிவி பார்க்காம தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. அப்படி இருந்தால் தான் அந்த ஆஃபர். முப்பது நாள் அதேமாதிரி முப்பது நாள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் தான் இந்த ஆஃபர்லாம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அறுநூற்றி தொண்ணூத்தாறு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி, இது எல்லாமே முப்பது நாள் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கணும். ஸோ மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.